என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்துல குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும், குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்கிற ஒரு டாபிக்கை கம்ப்ளீட்டா படிச்சு முடிக்கிற மாதிரி டெஸ்ட்டும் நோட்ஸும் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ கம்ப்ளீட் பண்ணியே கொடுத்தாச்சு. எப்போ வேணாலும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதணும், இந்த நோட்ஸ் எல்லாம் எப்படி போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸ் டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது பாருங்க, முதல்ல கொடுத்துருக்க number nine double four two four three zero four five seven. இந்த நம்பருக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். இப்போ குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல அது கீழவே வந்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் புதிய மற்றும் பழைய புத்தகம் Portal அப்படின்னு இருக்கும். இருக்கு பாருங்க, இதான் சிக்ஸ்த்து தமிழ் புதிய மற்றும் பழைய புத்தகம் Portal அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணா உங்க டிஸ்பிளேல தெரியிற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சிக்ஸ்த்து புது புக்கையும் பழைய புக்கையும் எடுத்து அதில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்து அதில் இருக்குள்ள டாபிக்ஸை அந்த டாபிக் ரிலேட்டடா அழகா ஒருங்கிணைச்சு வச்சிருக்கோம். எப்படி சார் சொல்றதே புரியலையே அப்படின்னு கேட்டா, இப்போ முதல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நா நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து பழைய புக்லயும் இருக்கு, செவன்த்து புது புக்லயும் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. இதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு, டெஸ்ட்டும் நோட்ஸும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை, இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது, தமிழ் புக்கில் வேற எங்கேயுமே இல்லை. அப்போ இது ஒரு தனி டெஸ்ட். அதுக்கப்புறம் பழமொழி நானூறு, இது சிக்ஸ்த்து பழைய புக்கில் இருக்குது, செவன்த்து புது புக்கில் இருக்குது, ஒருங்கிணைச்சு கொடுத்தாச்சு. அப்போ இந்த டெஸ்ட்டையும் நோட்ஸையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா பழமொழி நானூறு கம்ப்ளீட் இருங்க. அதே மாதிரி இப்போ பாரதியார் எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புது புக்லையும் பழைய புக்லையும் வராரு. பாரதிதாசன் சிக்ஸ்த்து புது புக்லையும் பழைய புக்லையும் வராங்க. தாரா பாரதியும் கவிமணி தேசிக விநாயகரும் சிக்ஸ்த்து புது புக்லையும் பழைய புக்லையும் வராங்க. அதே மாதிரி முடியரசன் எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புது புக்லையும் எயித்து பழைய புக்லையும் இருக்காரு, சேர்த்து கொடுத்தாச்சு. சூப்பர். இதே மாதிரி முடு உடுமலை நாராயண கவின்னு எடுத்துக்கிட்டா செவன்த்து புது புக்லையும் சிக்ஸ்த்து ஓல்டு புக்லையும் இருக்காங்க. அதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புது புக்லையும் பழைய புக்லையும் வராரு, முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளுடைய சிலபஸ் எடுத்து ஆறாம் வகுப்புல இருக்கிற டாபிக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சாச்சு. இதுக்கு ரிலேட்டடா இப்போ நம்ம இப்போ செவன்த் புக்ல இருக்குன்னு வச்சுங்க, எயித்து புக்ல பழைய புக்ல புது புக்ல இருக்குன்னு வச்சுங்க, அதெல்லாம் சேர்த்து சேர்த்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டோம், டாபிக்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர் இல்லை? இப்போ ஒரு உதாரணத்துக்கு முடியரசர் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்த்து புது புக்கில் இருக்காரு நூல் வெளியில. இதே வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்கில் இருக்காரு. எயித்து ஓல்டு புக்கில் இன்னும் டேட்டாஸ்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அப்பா பேரண்ட்ஸோட பேர் கொடுத்துருக்காங்க, அவர் வாழ்ந்த காலங்கள் கொடுத்துருக்காங்க, இன்னும் வந்து அவருடைய சிறப்பு பெயர்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து அதுலேருந்து கேட்டான்னு வச்சுங்க, நீங்கள் புது புக்கு மட்டும் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியாது, தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் எந்த கன்ஃபியூஷனும் இருக்கக்கூடாது. ஒரு டாபிக்னு எடுத்தால் கம்ப்ளீட்டாக புது புக்லேயும் பழைய புக்லேயும் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் படித்து முடிச்சிடணும். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பழைய புக்கையும் புதிய புக்கையும் படித்து முடிச்சிட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். இதுக்காக பழைய புக்கையும் புது புக்கையும் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் இருக்காது. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை வேலைக்கு போயிட்டு வரவங்களா இருந்தால் பாசிபிளே இல்லை எல்லாத்தையும் படித்து முடிக்க. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து புது புக்கில் பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நோட்ஸும் கொடுத்துட்றோம், டெஸ்ட்டும் வைக்கிறோம். சொல்கிற பிளான் புரியுதுங்களா? இங்கே பாருங்க, அழகாக நீட்டாக இப்போ சிக்ஸ்த்து புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் முடிச்சாச்சு. அதுக்கு ரிலேட்டடாக வேற ஏதாவது புக்கில் இருந்தாலும் சேர்த்து கொடுத்தாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம செவன்த் புக்கு போக போகிறோம். முதல்ல நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிக்ஸ்த்து புக்கை அழகாக அட்டன் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் நான் நோட்ஸ் எப்படி பார்க்கணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிடுறேங்க. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இப்போ பாருங்க, எல்லா டாபிக்ஸ் இருக்கா, கீழே வந்தீங்கன்னா நோட்ஸ் அப்படின்னு எழுதிருக்கும். சரிங்களா? இதோ இருக்கு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, இது அப்படியே கம்ப்ளீட்டா ஒரு நோட்ஸா கொடுத்துட்டோம். இப்போ பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகர், தாரா பாரதி, இது ஒரு கம்ப்ளீட் நோட்ஸ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்க் பல்கா கொடுத்துருக்கோம் டாபிக் வைஸா. ஓகேங்களா? இப்போ நம்ம நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு அந்த டாபிக் இருக்கு இல்லையா, அங்க டச் பண்ணுங்க. சரிங்களா? டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணும்னா நம்ம நோட்ஸ் இருக்கிற பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இது ஆன்லைன்லேயே தான் படிக்கிறது. நீங்க இப்போ வாட்ஸ்அப்ல என்னென்ன மெசேஜ் வந்திருக்கு, சேட்டக்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் நீங்க டாப்பிக்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அதுக்கான நோட்ஸ் இருக்கும். இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து பழைய புக்கில் இயல் ரெண்டுல இருக்காரு, அதுல வந்து நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு கொடுத்தாச்சு. அதுக்கடுத்தது நாலடியார் பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் இயல் ரெண்டுல இருப்பார், அதுல இருக்கிற நூல் வேலி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான். இது படிக்க நேரம் ஆகும், நீங்களே பாருங்க. இது இதை தாண்டி கிடையாது நாலடியார் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? என்ன நம்ம பண்ணலன்னா பாடல் மட்டும் கொடுக்கல, பாடல் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நூறு கேள்வி தமிழில் வருது இல்லையா, அதில் வந்து பாடல் பேஸ் பண்ணி ஒரு அஞ்சு கேள்வி தான் இருக்கும். மீதி தொண்ணூத்தஞ்சு வேற தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அஞ்சு கேள்வி நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல இந்த தொண்ணூத்தஞ்சுக்கு ரெடி ஆகிடுவோம் அப்படின்றதுக்காக நான் பாடல் கொடுக்கல. சொல்றது புரியுதுங்களா? அப்போ நான் நாலடியார் முடிச்சிட்டேன். அப்படியே வந்தால் நான்மணி கடிகை வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் மட்டும்தான் இருக்காரு, வேற எங்கேயுமே இல்லை. இவ்வளோதான் நோட்ஸ். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழமொழி நானூறு வந்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து இயல் நாலில் இருக்குது. அதில் இருக்கிற நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் இயல் ஏழில் இருக்கும். அதில் இருக்கிற நூல் வேலி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக கூட படித்து முடிச்சிங்க. படிச்சுட்டு அப்படியே பேக் வந்துருங்க. ஒரு டாபிக் நான் படித்து முடிச்சிட்டேன், இப்போ நாலடியார் படிச்சிட்டேன் அப்படின்னு வச்சுங்க. படிச்சுட்டுனே இப்போ நீங்கள் டெஸ்ட்டுக்கு வரணும்னா அப்படியே மேலே வாங்க. மேலே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு டாப்பிக்காகவே நான் நாலடியார் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த தலைப்பை டச் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ இது நாலடியார்னு இருக்கு, இதை நீங்கள் டச் பண்ணாவே போதும், அந்த பேஜுக்கு போயிடும். நான் பாருங்க நாலடியார் கை வைக்கிறேன். கை வச்சுனா இப்போ நான் நாலடியார் படிச்சுட்டு வந்துட்டேன் நோட்ஸு, அது படிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். கரெக்டாக? அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் வந்துடும். இதில் ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். அதை கை வைங்க. இதை கை வச்சிங்கன்னா பத்தே பத்து கொஸ்டின் தாங்க இருக்கு. இந்த பத்து கொஸ்டின் படிச்சு எழுத எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அவ்வளோதான். நாலடியார் வந்து புது புக்லையும் பழைய புக்லையும் படிச்சு முடிச்சாச்சு, அஞ்சு நிமிஷம். அடுத்த அஞ்சு நிமிஷம் டெஸ்ட் எழுதியாச்சு, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். நீங்கள் பாட்டு மற்ற வேலையை பார்க்கலாம், உங்களுடைய டைமும் சேவ் ஆகும். கரெக்டா? இப்போ பாருங்க, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் எல்லா டெஸ்ட்லையுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்தால் அதை நான் ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பேன். இது ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சியில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இப்போ வேளாண் வேதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாலடியார். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏவை கை வைக்கிறேன். சரிங்களா? கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், கீழே message well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்துடும். தவறாக இருந்துச்சுன்னா நான் அடுத்த கேள்வி காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில். நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஆப்ஷன் ஏ நான்மணி கடிகை அப்படின்னு கை வைக்கிறேன். சரியா இருந்தால் க்ரீனில் காட்டும். இப்போ நான் நான்மணி கடிகைன்னு வச்சேன், தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு கீழே message sorry you are wrong அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். சரி சார் தப்பாயிடுச்சு, அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தா எது கிரீன்ல ஹைலைட் பண்ணியிருக்கோ அதுதான் சரி. சூப்பர் இல்ல? அழகா கட கட கடன்னு அடிச்சு பார்க்கலாம் இது சரி தவறுன்றது. இந்த மாதிரி பண்றது மூலமா படிச்சுட்டு உடனே டெஸ்ட் எழுதி பார்க்கறது மூலமா மனசுல அப்படியே நிற்கும். ஏன்னா நீங்க ரெண்டு முறை படிக்கிறீங்க, புரியுதா? ஸோ அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கொஷின்ஸாக நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இப்படி பேக் வந்துட்டீங்கன்னா அடுத்த டாபிக் நீங்கள் எதனா ஒரு டாபிக் செலக்ட் பண்ணீங்க. இன்னொரு எப்போனா எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும், அடுத்த டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பத்து நிமிஷத்தில் படிக்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி மட்டும்தாங்க வச்சுருக்கோம்.
அதுக்கு மேலே இருக்காது. ரேர் ஏதாவது ஒரு இதுல இருபது கொஸ்டின் இருக்கும். மற்றபடி நம்ம என்ன இருக்கும், பத்துலேருந்து பதினஞ்சு கேள்வி தான் கொடுத்துருப்போம். முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃப் அண்டு வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவே இந்த பிளானை பண்ணியிருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்டடுங்க. இதில் என்னன்னா கடித இலக்கியம் ஜவஹர்லால் நேரு இருக்கும் இல்லையா, அது இன்னும் போடலாம், நாளைக்கு போட்டுருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் ஊரும் பேரும், இந்த ஊரும் பேரும் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து ஓல்டு புக்லேயும் இருக்குது. சார் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சிடலான்னு நாங்கள் அதை வெயிட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம அடுத்து செவன்த்து புக்கு போக போகிறோம் இல்லையா, அதில் வந்துடும். மற்றபடி எல்லா டாப்பிக்குமே எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏதாவது மிஸ்ஸிங்காக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அந்த டாப்பிக்கு இதில் அப்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் சிக்ஸ்த்து புக்கில் டாபிக்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதில் என்னென்னா இலக்கணம் இன்னும் இல்லை, நம்ம இலக்கணம் தனியாகவே கொடுக்குறோம். நூல் நூலாசிரியர், அதுக்கப்புறம் சொல் பொருள், ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல், இதெல்லாமே நம்ம தனியாக கொடுத்துட்டு வரோம். அதை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டா இதுலேயே நம்ம சேர்த்துருவோம். இப்போது எங்களுடைய பிளானே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல டாபிக்ஸை முடிக்கணும்னு முடிச்சாச்சு. பாருங்க, பிரித்து எழுதுக, இதில் கீழவே கொடுக்கணும். நூல் நூலாசிரியர் இப்படியே கொடுக்கணும், அடைமொழி அப்புறம் இயற்பெயர் சிறப்பெயர் கொடுக்கணும் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கோம். பட்டு அதை நம்ம கூடிய சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போதைக்கு இந்த டாபிக்லாம் நீங்கள் படிச்சுட்டே வந்துருங்க. நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் செவன்த் புக் முடிச்சிருவேன், நீங்கள் செவன்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி எயித்து முடிச்சிருவேன். ஸோ முதல்ல நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு ஓவராலாக பார்த்துருவோம். பார்த்து முடிச்சுட்டா நமக்கு என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது கேள்விக்கு தயாராகிடுவோம். அதுக்கப்புறம் நூற்றுக்கு நூறு வாங்குறது எப்படின்றத பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்டெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதெல்லாம் நாங்கள் நீக்க மாட்டோம், எக்ஸாம் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். அடுத்தடுத்து செவன்த்து புக் அப்படியே அப்டேட் ஆகும், எயித்து புக் அப்படியே அப்டேட் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் கூடவே வாங்க. எல்லா டெஸ்ட்டும் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.